Hi, welcome to B M W
Hi, B M W
W family.
family. நம்மெல்லாம் வந்து இப்போ எங்கே இருக்கோம்னு கேட்டிங்கன்னா, எங்கே ஓடுறீங்க? உட்காருங்க.
இந்த
லைட்டை போடுறாரு அண்ணன். ஏ இங்கே பாரியா, கலர் கலர் ஆகிட்டா. நம்ம வந்து அங்கிட்ட என்ன போடுறீங்க?
ம் அங்கே லைட்.
இன்னும் லைட் இருக்கானே. ஏ இங்கே வாரியா, எல்லா லைட்டையும் போட்டாப்புல அண்ணன். நம்மனு பார்த்தீங்களா? அதான் காதர் அண்ணன்.
ஆமாம், நம்ம வீட்டுக்கு வந்து
ஆமாம், நம்ம வீட்டுக்கு அந்த அண்ணன் ஒரு இந்த ஒரு கம்பீரமான அண்ணன் சொல்லலாம்.
ஹாய்.
இவர் இவர் புல்லட்டில் போனான்னு வச்சிங்களேன், ஊரே அவர் திரும்பி பார்க்கும். அழகான வீட்டை கட்டி வச்சிருக்கா பார்த்தீங்களா? பா, வேற லெவலாக இருக்குல்லம்மா.
வேற லெவல்.
ம் வேற லெவல்.
ஆ சோஃபா அண்ணன் சோஃபாக்கு தான் நாங்கள் அடிமைப்பா. அப்படியே படுத்துக்கணும். எங்கள் ஃபேமிலிலாம் அப்படியே எங்கள் ஃபேமிலியே அதில் படுத்துருங்க.
ஆமா.
அவ்வளோ ஒரு அழகான ஒரு சோஃபா.
சோ
அண்ணன் வீட்டில் இன்றைக்கி விருந்து என்ன ச சமைச்சிருக்கான்னு தெரியல. அதை வந்து அண்ணன்ட்ட கேட்க வேணாம், நாங்கள் டைரெக்டாக டைனிங் டேபிளே பார்த்துக்குறோம்.
ஆமாம்,
கேட்டால் அதோட சுவாரஸ்யம் வந்து சுவாரஸ்யம் வந்து குறைஞ்சிரும்.
ஆமா, கேட்டா நல்லா கேட்டா நல்லா இருக்காது. ஆமா.
அப்படிதானே?
ஸ்மெல் வரும்,
என்னம்மா
மேக செல்வம்.
ஸ்மெல் வரும்.
ஸ்மெல் வருதா உனக்கு? மேக்க ஸ்மெல் வரலாம். என்ன என்ன ஸ்மெல் வந்து சொல்லு?
சும்மா வருதா நேத்து?
மீன் வந்துருச்சா? ஐயோ, என்ன மீன் ஸ்மெல் வந்துருக்கு?
நான்
அப்புறம் மீன் கடையில வாங்கிட்டு தான் வரணும். மீன் சுமல்.
வரல. அப்போ நீ போய்
நான்
நீ தப்பா கேட்குற
ஆ
சொல்லல மீன் ஸ்மெல்.
அதான் என்ன?
ஃப்ரை அது ஃப்ரை ஏதாச்சும்.
மீன்லாம் இல்லை, அப்போ வேற ஏதோ இருக்குது, ஏதோ ஃப்ரை பண்ணுறாங்கன்னு சொல்கிறாரு. ஏய் இமான், என்னடா படுத்துட்டா?
அது
ஏன்டா படுத்துட்டா? போர் அடிக்குதா? ஆ ஆ அதனால் படுத்துட்டியா? நவா நல்லா பசியோடு இருக்கியாம்மா?
இம்மா நீங்க வந்து இம்மா நீங்க வந்து ஹைட் ஆயிட்டா
ஆமாம், கொஞ்சம் வளர்ந்துட்டான், கொஞ்சம் சதை வச்சுட்டான் இமானு.
ரெண்டு கிலோ.
நல்லா பேண்ட் எல்லாம் சின்னதாயிடுச்சு.
நீ ரெண்டு கிலோ கூட்டிட்டியா? மேய்க்க எத்தனை கிலோ கூட்டியிருக்கா?
நான் ஃபிஃப்டி டூ இந்தி ஃபோர்ட்டி எயிட்.
கம்மி ஆகிட்டியா? அப்போ நாலு கிலோ மேய குறைஞ்சிருக்கு. கரிஷ்மா
நான் ஃபோர்ட்டி செவன் ஃபோர்ட்டி எயிட் தான் இருப்பேன் எப்போவுமே.
இப்போ ஐம்பதுக்கு போயிட்டியா?
இப்போ ஃபிஃப்டி அண்ட் ஆஃப் ஆகும்.
மேலே போயிட்டா. சரி, எல்லாரும் வந்து வெயிட் கூட்டியிருக்காங்க.
ஆமாம்.
நான் வந்து பறக்கத்தான் இருக்கேன், நூறு கிலோவுக்கு மேலே ஜம்முன்னு இருக்கேன். ஓகேங்களா? காலையில் பரோட்டா என்ன தக்காளி சாப்பிட்டோம். எங்கள் மாமி வீட்டிலேருந்து இப்போ தக்காளி செஞ்சு கொடுத்து விட்டாங்க.
ம் ம்
தக்காளி சாப்பிட்டுட்டு பசியோடு உட்காந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ ஆமாம்
நான் சாப்பிடவே இல்லை மணி.
நீ சாப்பிடவே இல்லை. மேக்கு வந்து பசியோடு இருக்குது.
ஆமாம்,
நபாவுக்கு பசி இல்லையா? இருக்கு. எல்லாரும் பசியோடு இருக்கீங்க.
அங்கே கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்டு ஏன்னா மத்தியானம் மத்தியானம் நல்லா சாப்பிட்டோம், கொஞ்சம் காலியாக வச்சுட்டு வந்தோம்.
ஆ, ஏன்னா காதரனை வீட்டுக்கு வரோம் தெரியும்ல, அதனால் காலையிலேருந்து வயிற்ற காய போட்டுக்கிட்டு வருது. ஆமாம் ஆமாம்.
ஆமா.
காதரண்ணே மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு வாங்க இன்னொரு
ஆமாம்
இன்ஷா இன்ஷா ஆமாம், வந்துடுவோம் வருவோம்.
நாளைக்கு, ஓகேங்களா? ஆமாம். காதரன் இந்த கபாட்டு பண்ணியிருக்கீங்களே, நீங்கள் பண்ணுனா தான் ரெடிமேட்டானே?
ஆமாம், பண்ணுது பண்ணுது.
பண்ணதுக்கு எப்போ பண்ணீங்க? எந்த வருஷம் பண்ணீங்க?
இது பண்ணி ஒரு நாலு வருஷம் இருக்கு.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ செலவாச்சு இந்த இதுக்கு மட்டும்?
நாலு வருஷத்துக்கு அப்போ எண்பத்தஞ்சாயிரம் ரூபா ஆச்சு.
அப்போவுமே எண்பத்தாயிரம், இப்போலாம் ரெண்டு மூணு லட்ச ரூபாய்க்கு மேலே போகும் போலக்கு.
ஆயிரம் ஆயிரம்.
ஆனால் எங்கள் ஊரில் இதில் பாதி செய்யறதுக்கு ஒரு லட்ச ரூபா வாங்குறாங்க.
ம், அதே அதே அதே
ஆமாம்,
ரொம்ப விலை காஸ்ட்லியானதில்ல, நல்லா இருக்குது.
ம்,
சூப்பராக செஞ்சுருக்காப்புல அண்ணன். அண்ணன் வந்து பிரம்மாண்டமான வீடு கட்டி வச்சுருக்காப்புல. அதெல்லாம் காட்டினோம்னா நல்லா இருக்காது, அப்புறம் இன்கம் டேக்ஸ்காரங்க வந்துடுவாங்க. அதனால் இந்த அண்ணனோட வீட்டை வந்து நாங்கள் காட்டலை.
காட்டல.
ரொம்ப பெருசாக இல்லை, ஒரு மூணு மாடி இருக்குது, வாடகைக்கு விட்டுருக்காப்புல அண்ணன். ஓகேங்களா? அதனால் வந்து இப்போ நம்ம டைரெக்டாக சாப்பிட போவோம். அது என்ன லைட்டு சுற்றிக்கிட்டு இருக்கு?
நைட் அழகா
அழகுக்கானே,
டிஷ்
அழகுக்குள்ளது.
அவ்வளோதானே, வேறு ஒன்றும் இல்லையா?
நைட்டுக்கு அழகா
நைட்டுக்கு நல்லா இருக்குமா? சரி, ஓகே. நம்ம சாப்பிடும் போது டைனிங் டேபிள் உங்களை சந்திக்கிறேன்.
சந்தோஷம். ஓகே, வீடியோ ஸ்கிப்
பாப்போமா?
வீடியோ ஸ்கிப் பண்ணாம
ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா சேனலை எல்லாரும்.
பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வாங்க, ஆமாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே,
நிறைய ஆள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க.
ஷேர் பண்ணுங்க.
ஆ பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு லைக்.
ஆமா,
நீ என்னடா எதுவும் பேச மாட்ற? பேச மாட்டியா? கோவத்தில் இருக்கியா? போ.
நானு வீடியோல அதிகமா ஆமா ஆமா தான் சொல்.
ஆ ஆமாம் ஆமான்னு சொல்கிற, அதுதான் சொல்லு. அதான் கமெண்ட்டே பண்ணிட்டாங்களா மேக்கு எப்போ பாரு ஆமாம் ஆமாம்
ஆமா, கமெண்ட் பண்ணாங்க. அது ரொம்ப ரிலேட்டபிள் இருந்துச்சு.
இருக்கா? ரைட், ஓகே. சரி, நம்ம சாப்பிட போமா?
ஓகே.
ஓகே, போகலாம்.
வாங்க சாப்பிட போகலாம்.
வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம், சாப்பிடணும் போகலாம்.
வாங்க வாங்க, உள்ளே உட்காருங்க. மேற்குள்ள வா. இமான் எங்கே உட்கார்றா? இமான் அங்கே உட்காரியா? கரிஷ்மா இங்கே உட்காந்துக்கோ, காதரன் இங்கே எட்டுவாங்க. உட்காருங்கம்மா. என்ன இருக்குன்றதை அப்புறம் பார்ப்போம். இமான், உன்னால் சாப்பிட முடியும் அங்கே உட்காந்து? தூரமாக இருக்கு, எப்படி வரும் உனக்கு சாப்பாடு? போட்டு தராங்க அம்மா. ஓகேவா? உட்காருங்க காதரன், நீங்களும் உட்காருங்க. நல்லா ஒன்றா சாப்பிடுவோம்.
ரமிமா, நீ என்ன உட்காந்துறியா? அப்புறம் உட்காரியா? உட்காரியா?
என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆனால் இது என்னென்ன? இது மட்டனானே?
அது மட்டன்.
மட்டனு. இது புளிச்சாரா?
ம், அது புளிச்சாறு.
புளிச்சாறு, முட்டை, அப்புறம் இது வந்து தேங்காய் சோறு, அந்த காடை இருக்குது,
ஆமாம் ஆமாம், அது காடை. ஆமாம்,
சிக்கன்.
Chicken Sixty five இருக்குது.
sixty five.
அது காடை பார்த்தீங்களா எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா காடை?
ஆமாம்,
ம்.
இது காடையானே?
ஆ, காய்.
அது காடை.
அதுவும் காடை.
சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், சலாடு.
அப்புறம் சலாடு இருக்குது, முட்டை இருக்குது.
சலாடு.
இது வந்து மாம்பழமா
மேங்கோ.
பழம். ஆமாம், மட்டன்.
பாருங்கம்மா. மட்டனு அம்புடி திங்கணும் நபா. அது காடை நீ சாப்பிட்டதில்ல.
அப்புறம் தயிர், சம்பா.
தயிர் சம்பா இருக்குது. அமக்கா படுத்துட்டீங்க காதண்ண.
ம்,
என்ன வேணும்னு கேட்டால் நேற்று வந்து உங்களுக்கு பிடிச்சது செய்யுங்கன்னு சொல்லியாச்சு, அதனால இவ்வளோ வந்திருக்கு.
ஆமாம்,
நான் மட்டும் சொன்னாலும் யாராச்சும் ஒன்றும் செஞ்சு வச்சுருப்போம்ல ரவமா அதை சொன்னாப்புலன்னு.
இல்லை இங்கே வந்தால் நிறைய
அதுக்கு தான்
அது என்ன?
இருக்கும்.
எங்கள் ஐடியா எப்படி சூப்பரானே?
நிறைய.
ம்
சாப்பிடுமாம்மா, வாய் ஊறுதுமா, இதுக்கு மேலே பேச முடியாதும்மா.
ஆமா, சாப்பிடு.
ம்.
நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு காட்டுறோம். ஓகேவா?
ஓகே.
ஓகே. சாப்பிடும் போது டேஸ்ட் மட்டும் இடையில சொல்லிங்கம்மா.
ம்.
ஆமாம், கரிஷ்மா தான் பரிமாறுறாங்க.
ஓகேவா ஜி? ஸோ வீடியோ இருக்கிறது பத்தாது, நல்லா சாப்பிடுங்க.
நல்லா சாப்பிடணும் நபா,
ஆ
ஆமாம், நல்லா சாப்பிட்றாங்க.
நீ சொல்ல வேணாம்னே. நேற்று நாலு சமோசா உள்ளே போயிருக்கேனே, காசா கடை சமோசா.
ஆமா.
அப்படியா?
அம்மா மிரண்டுட்டாங்க ஆத்தி பாக்கிடலாம், என்ன ஆச்சு நபாவுக்கு அப்படின்னு.
ஆ ம்
பிடிச்சிருக்கு, பரோட்டா நல்லா இருக்கு, ஏ ஒன் பரோட்டா அதெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க.
ம்
தேங்காய் சோறுனா கரிஷ்மாவுக்கு வேறு லெவலு,
எடுத்து எடுத்து ஃபேனை குறைச்சி சித்திக்கா கூட்டாத, எனக்கு கொஞ்சம் சூடு எல்லாம் போகும்.
கரிஷ்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு போதுமா? காதானு போடுமா சாப்பாடு கொண்டாங்கண்ணே, போட்டு கொடுமா. ஆ, உங்கள் ஒய்ஃப் வந்து தேங்காய் சோறு நல்லா சமைப்பாங்க அப்படி தானே?
ஆ நல்லா சமைப்பாப்புல.
ஆமாம், அதனால் அது போட்டாச்சு. ஊற்றுமா பிள்ளைகளுக்கு புளிச்சாரெல்லாம் ஊற்றி விடுமா. இந்த சோஃபாவில் என்ன ஒரு அழகுன்னு அந்த பாருங்க, நான் எப்படி சம்மணம் போட்டு உட்காந்துங்க பார்த்தீங்களா?
நபா
சாப்பிட்டுட்டு
சம்மணம் போட்டு உட்காந்து இவ்வளோ இடம் இருக்குது.
நபா அப்படி கிழமை ஒன்னி பையன் காடாது
ஒரு திருப்தியாக ஒரு ஃப்ரீயாக அப்படி கம்ஃபர்டபுளாக உட்காரலாம் இந்த சோஃபாவில். இந்த பாருங்க கரிஷ்மா உட்காந்துக்காம இங்கே வந்து அங்கே என்ன மூலையில் பண்ணிக்கிட்டு வா, பக்கத்தில் வா.
எனக்கு
இப்போ வந்து வெத்தலை பாக்கு தட்டு முன்னாடி இருக்கா, அது திங்களான்னு வந்து உட்காந்தோம். ஆனால் அதுக்கு ஐஸ்கிரீம் வந்து கொண்டு வராங்களா, அது சாப்பிட்டுட்டு கடைசியாக வெத்தலை சாப்பிடுவோம்.
தண்ணியை குடிக்கல, இடையில இல்லை.
தண்ணி குடிக்க கூட இடம் இல்லையா, அது ஐஸ்கிரீம்லாம் விழுக்கு விழுக்குன்னு போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா
ஓகேவா?
எப்படி இருந்திருக்குனாவா?
நபாலாம் ஃபுல் கட்டு கட்டிருச்சு, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. இங்கே பாருங்க, இந்த தட்டையில் தான் வந்து எங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுக்க போகிறாங்க. வெள்ளியும் தங்கமும் கலந்த தட்டை. யாரும் வந்து ஆட்டையை போட்டு போயிடாதீங்கப்பா.
கோல்டு இது Real gold.
real gold.
Real gold, gold,
real gold இல்லைம்மா, அந்த மாதிரி.
அந்த மாதிரி.
ரியல் கோல்டு இது கிளீட்டாக இருக்கும், கிளீட்டு.
ம், நல்லா யோத்தியா?
ஆ ஸ்பூன் இருக்கு.
ஆமாம், இமானுக்கு மட்டும் இதில் கொடுக்காதீங்க, மற்ற எல்லாத்துக்கும் கொடுங்க. நாலு தான் இருக்கு, உனக்கு எல்லாம் இல்லை போ.
அதே ட்ரே இருக்கு, இங்க பாருங்க, ட்ரே இருக்கு.
நல்லா சாப்பிடுவோமா? ஆனால் வேறு லெவல்ண்ணே.
ட்ரே
எங்கண்ணே வாங்கினீங்க?
இது ஆன்லைனில் வாங்கினது.
ஆன்லைன்லையா? இங்கே தான் ஊரில் தான் வாங்கினீங்களா?
இல்லை, ஆன்லைனில் அமேசான்.
வர
அமேசானில்.
ம்
பரவாயில்லையே, வாங்கிடுவோம் நம்மளும் ஒன்று. ஆனால் நாலு ரொம்ப கம்மியாக போய் நாளைக்கு எவ்வளோ கொடுத்தீங்க?
நாளைக்கு ஆயிரத்தி இரநூறுவா என்னமோ.
ஐயோ, இதெல்லாம் பன்னெண்டு வாங்கணும்ண்ணே, நாலெலாம் பத்தாதுண்ணே.
ம் சரி.
கரெக்டு தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பராக இருக்கும்.
ஐயவா, இங்கே வேறு ஐஸ்கிரீம் போட்டு சாப்பிட்றதுக்கு.
நம்ம खाने का आइसक्रीम खाने का फर्स्ट टाइम बन के खाई।
ம், தங்க கோப்பையில் ஐஸ்கிரீம். எங்கள் நாலு பேர்த்துக்கு, இமானுக்கு மட்டும் இல்லை.
है दीदी को एक्स्ट्रा मंजे।
அப்போ நபா கொடுக்க வேணாம், உனக்கு கொடுத்துருவோம்.
எடுத்தாச்சா?
हाँ எடுத்து
எடுத்தாச்சு, எடுத்துருப்பாங்க. ஐஸ்கிரீம் வந்துருச்சு, எடுத்துக்கம்மா. நீங்கள் நாலு பேர் சாப்பிடுங்க, நான் அப்புறம் சாப்பிட்றேன். ஆனால் எனக்கு வேறு கோப்பையில் கொடுங்கண்ணே. சாப்பிடுமா,
तुम्हें खाओ, मैं निकाल।
ம்
நீ எடு, உட்காந்து சாப்பிடு. சாப்பிட்றா இமான். கோப்பை பத்தலாம்டா.
தங்கம் தங்கம்.
நபா எடுத்துக்கம்மா.
பார்த்து பத்திரம். நல்லா சாப்பிடு. தேங்க்ஸ்ண்ணே. நீங்களும் வாங்கண்ணே.
ஆ.
ம் சாப்பிடு. குப்பையை காட்டு. சாப்பிடுங்க. இப்போ வந்து என் பிள்ளைகளுக்கெல்லாம் நான் வந்து வெத்தலை பாக்கு கொடுக்க போகிறேன். ஏஆர்ஆர் ஏஆரில் சுண்ணாம்பு போட்டு மெகைக்கு மொதல் கொடுப்போம். மேகை இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லையா?
ஒன்று போதும்.
ஏய் ஒன்றுனா பத்தக்கூடாது, ரெண்டு சாப்பிட்ணும். சுண்ணாம்பு தடவி
லைட்டாக லைட்டாக லைட்டு வந்துடும்.
ஏ லைட்டா
அதை நாக்கு பொத்து போகணும்னே தெரியணும்னே.
வேணாம், அவ்வளோ கூடாது.
நம்ம சாப்பிட முடியாது.
ஒரு பாக்கு,
ஏ இது என்ன?
அது சுண்ணாம்பு.
தேசத்தை
இந்தா மடிச்சு வாயில் வச்சு வெத்தலையை முழுங்கக்கூடாது, வெத்தலையோட தண்ணியே முழுங்கிடணும், மெண்டுக்கிட்டே இருக்கணும். சாப்பிடு. நவாக்கு வேணுமா? கரிஷ்மாக்கு வேணும்ல? ரெண்டா
நபா போடு, நபா
ஆகுது.
ஒன்று போடு நவா.
ஒன்று போடு, சின்னது போடு.
வாய் செவப்பா நாக்கெல்லாம்.
வேணாம்.
இந்த மாதிரி வெத்தலை போட்டு நாக்கு செவந்துச்சுன்னா என்ன சொல்லுவான், புருஷன் வந்து செகப்பாக கிடப்பான்.
சரி.
பைசா
அப்படியே வெத்தலை போட்டு நாக்கு செவந்துச்சுன்னா உன் புருஷன் வெள்ளையாக இருப்பான்.
எனக்கு வேணாம் வேணாம். அது லால் ஒத்தாயிச்சோ.
இல்லை இல்லை எல்லாத்துக்கும் ஆகாது. வேணா இப்போ பாரு, மேக்ஸ் சாப்பிடுது, நான் சாப்பிடுவேன், கரிஷ்மா சாப்பிடுவேன், வேணா பாரு, எல்லாத்துக்கும் சிகப்பாகாது.
ஆ நீங்க
ரெட் ரெட்
சிகப்பாச்சுன்னா ஆ ரெட் ஆச்சுன்னா அவங்களோட புருஷன் வந்து வெள்ளை வெள்ளையேன்னு இருப்பாப்புல, இல்லாட்டி கருப்பு. குறையுதா? சாப்பிடு சாப்பிடு, ஒன்றும் அது என்ன இனிப்பா?
நான்
நான் இது கரிஷ்மாக்கு.
நான் சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு பிடிக்கிறது.
அடுத்து நபாக்கு ஒன்று தரேன்.
வேணாம்.
ஒன்று இல்லை, வீடியோ காண்டி போடணும், வேணாம்னு சொல்லக்கூடாது. உனக்கு ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்க,
தூக்கம்.
அதெல்லாம் இல்லை, அப்போல்லாம் செய்யக்கூடாது.
ஒன்று ஒன்று போடுங்க.
தூக்குனி
உன் ஃபேன்ஸுக்காண்டி போடு. தமிழ்நாடு அப்போல்லாம் சிச்சுரல் துப்பு துப்பக்கூடாது, துப்பெல்லாம் கூடாது, போட்டே ஆகணும் நின்று.
தீதி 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 பாதி சாப்பிட்டுட்டு எனக்கு
அதை வையுங்க.
பஸ் பஸ் பஸ்.
தாங்க.
ஆடா நல்லா இருக்குமா?
ஆ வேணாம்.
ஆவுது தீதி.
சும்மா அதை டிஷ்யூ வேணுமாதா?
தூக்குது.
இல்லை, துப்பக்கூடாது, கொண்டாதா அதை கொண்டா, துப்பெல்லாம் கூடாது.
कैमरा लेको अब मैं इसका वीडियो उसमें रुको रुको।
நல்லா சாப்பிடு சாப்பிடு. ஆ நல்லா சாப்பிடு சாப்பிடு, மெண்டு சாப்பிடு, மெண்டு சாப்பிடு. வெத்தலை வாயில போடு, மெல்லு மெல்லுங்கிறல்ல, மெல்லு மெல்லு மெண்டு சாப்பிடு. உள்ளக ஸ்வீட் இருக்கு. மிட்டாபான் காத்தி நவைத்தது அப்பெல்லாம் செய்யக்கூடாது. அங்கே பா அடிச்சு விடுவாங்க பார்க்குறவங்க. வாய் நல்லா வை, நல்லா வைமா வாயா, தின்னுமா, மெண்டு தின்னுமா.
எனக்கு தாங்க.
இல்லை இல்லை இல்லை, நான் சாப்பிடு, நல்லாயிருக்கும். அதுக்கு ஏன் இந்த அளவுக்கு பயப்படுற வெத்தலை சாப்பிட்றதுக்கு? வெத்தலை பார்க்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா சாப்பிட்லாம்.
சாப்பிடு.
நல்லா மெல்லு, வாய் நல்லா சிகப்பாகவும் பாருப்போம்.
ம்
நல்லா சாப்பிடு, மெல்லு.
மிட்டாவுத்தே.
அதில் வர தண்ணியை முழுங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெத்தலையை மட்டும் கடைசியாக துப்பிடலாம். ஓ பானி நீங்களே முஷ்கில்
ஏ ரொத்திச்சு
तेज होते हैं।
அழுவு கூட அடித்து குத்தி கூட ஆளுது. என்ன சாப்பிடு. ஒரு வெத்தலை போடுறதுக்கு இவ்வளோ பில்டப்பா? அடுத்து உனக்கு வேணுமாடா?
ஆ, எனக்கு ஒண்ணு
முன்னே ஒன்றா இங்கெல்லாம் துப்பக்கூடாது.
அப்போ
ம்
நாட்டக் நெய் கர்ணேகா. இந்தா இமானுக்கு
ஐ
அம்மன் அப்போ
துப்பக்கூடாது, முழுங்க துப்பக்கூடாது. அப்படி இந்தா நீ சாப்பிட்டு வேலை முடிஞ்சிச்சு. ஸோ எல்லாத்துக்கும் வெத்தலை கொடுத்தாச்சு. இது வந்து துப்பிடுச்சு பார்த்தீங்களா? வெளியே போய் போட்டு போ, குப்பையில் போட்டுருப்போ. நீ சாப்பிட்டியாம்மா? உன் வாயை காட்டு. செவக்கலை உனக்கு, செவக்கலை உனக்கு, செவக்கலை. நான் போட்டுட்டு செவந்தவங்களுக்கு காட்டுறேன். கட் பண்ணுங்க.
तुम मंजे मिले तो काला छोरा।
செவந்திருக்கு காட்டுறா. ம் நபாக்கு மா நான் மயக்கம் செவக்கலை. உனக்கு செவந்திருக்கு.
இது பாருங்க, அதிக அதிக.
உனக்கு ம் ம் நபாக்கு செவந்திருக்கான். வெள்ளை வெள்ளைன்னு புருஷன் கிடச்சிருக்கு.
எனக்கு வெள்ளை வெள்ளன்னு
ஏய் நான் வெள்ளைதாம்மா, சும்மா இல்லை.
எங்க
நாக்கு செவந்தா புருஷன் வந்து வெள்ளையாக இருப்பாங்க, இல்லாட்டி குண்டாக இருப்பான். நான் குண்டா இருக்கேன்ல,
பாதி இது ரெட் ஆயிடுச்சு.
அப்போ பாதி வெள்ளை பாதி கருப்பு.
ஆமா.
ஆக்சுவலி அப்படி சொல்ல மாட்டாங்க, தப்பு நான் சொன்னது. வெத்தலை சாப்பிட்டு நாக்கு செவந்தா அவங்க மேலே புருஷனோ பொண்டாட்டியோ பிரியமாக இருப்பாங்கன்னு, அதான் கரெக்டு.
என்னங்க
பெரிய
ஆமாம், பிரியம் பாச பியார்.
प्यार ज्यादा
हाँ, औरत ज़्यादा करता है, नहीं तो मर्द ज़्यादा करता है ऐसा.
நீ
हमें दोनों प्यार करती हैं अत्ता.
चला
ம் எனக்கு செவந்திருக்கா?
அதான் கரெக்ட்.
ம் பார்த்தீங்களா, நான் அதிகமாக பியார் பண்ணுறேன், அங்கே அம்மா என்னையும் அதிகமாக இல்லையா?
இல்ல.
ரைட்டு.
இல்ல இல்ல.
இல்ல.
காதனை வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம். மத்தியானம் சாப்பாடு முடிஞ்சிச்சு. ஒரு நாலு மணி இப்போ வீட்டுக்கு போகிறோம். ஃபாரூக் வீட்டுக்கு போயிட்டு நைட்டு மறுபடி போவோம். Mohammed S K M Abubakkar Muthu V S Maimoon Bibi இல்லம். மேலெல்லாம் வாடகைக்கு விட்ருக்காங்க.
பெரிய வீடு.
பெரிய வீடு. நைட்டு வருவோமா?
ம்.
நைட்டு ஒரு எட்டு மணிக்கு வருவோம். வீட்டில் போடுப்பா. பார்த்தீங்கன்னா நான் ஈவினிங் ஃபாரூக் பாய் வீட்டில் இருக்கும். இன்னும் கனெக்ட் ஆகிடுச்சா? ஆயிடுச்சு. இல்லை, ஃபாரூக் பாய் வீட்டில் இருக்கும். பிள்ளைங்கள்லாம் தொழுவுறாங்க. நாங்கள் சின்ன மயக்கத்தில் இருக்கோம். அந்த பக்கிக்கு என்னென்னா இன்னும் சமைச்சா வேணும்னு கேட்குது.
அதனால் பாருக்கு போயிட்டு கமால் பூரி வாங்கிட்டாப்புல. பரின் அப்பப்போ இப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தா. கமால் பூரியும் சமோசா சாப்பிடுமா? சமோசா உனக்கு சின்ன சமோசா, அது கமால் பூரி.
ஸ்வீட் அது.
ஆமாம், இது கமால் ஃபாருக், இது இது கமால் பூரி,
ம் கமால் பாரு.
அப்படிதானே? ஆமாம், இவர் பேர் கமால் ஃபாருக்கு, இவர் பேர் கமால் பூரி. அது சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மறுபடியும் நைட்டு அங்கே போய் சாப்பிட்ணுமா? வயிற்ற கொஞ்சம் காலி வை, ஓகேவா?
ஆமா.
ஆத்திப்போம் ஆக்கின்னு தொழுவுறாங்க.
சமோசாவோட சின்ன
ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இப்போ நபா நல்லா ஆச்சு. இப்போ இமானுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. உனக்கு என்னடா ஆச்சு? இரும்பலா? ஆ கான்சி கான்சி பக்கடையா கல்லைமே பாது காம்பி தக்லீஃபே நெய்னா.
கஃப் கஃப். ம்.
இப்போ நைட்டுக்கு விருந்துக்கு போகணும். இப்போ இமானை இங்கேயே விட்டுட்டு போகிறோம்.
வாய்ஸ் சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஆமாம், வாய் குரல் சேர்ந்து அழுவக்கூடாதுமா. இப்போ நீ அழுதன்னா நாங்களும் உங்களை கூப்பிட்டு போயிடுறோம்.
ஆமா.
நபாவுக்கு மாறினா மாறி மாறு.
நபா நபா அவனுக்கு இது.
நபாவை நான் அடிக்கிறேன். கரிஷ்மா தொழுதுட்டு இருக்காங்க. சாப்பிட போயிட்டு நான் கரிஷ்மா மெஹேக்கு நபா போய் சாப்பிட்டுட்டு வந்துடும். நீ இங்கே இருந்து தோசை சாப்பிட்டுட்டு இரு. ஆ அழுவாத.
இருக்கியா இங்கே? ம்.
இல்லை இங்கே இருந்துக்கிறான், அவனே இருக்கிறாங்கிறான். இருக்குப்பா, அவன் இருந்துக்கிறான். பாருக்கு பார்த்து பார்ப்பலாம். நம்ம சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்தோம். டேய் தொழுவுமா என்ன சிரிச்சிக்கிற தொழுவ, சீக்கிரம் தொழுது கிளம்பு, சாப்பிட போவோம். ரெண்டு பரோட்டா ரெண்டு இடியப்பத்தை முழுங்கிட்டு வருவோம் வா. அதில் அழுதுகிட்டு வர மாட்டேன்னு சொன்னானா, இப்போ திடீர்னு எந்திரிச்சு வரேன்ட்டான் இடியப்பம்னு சொன்னோன்னே. ம் ம் அதுக்காண்டியா? எப்படி இருந்தாலும் நீ மருந்து குடிக்கணும் முடியாது திருப்பி போய். ம் அப்போ நானே வந்து குடிக்க வைக்கிறேன். வந்துச்சு அண்ணன் வீடு. அந்த லாஸ்ட் வரைக்கும் அண்ணன் வீடு தான். போகலாமா? போங்க போங்க, திறந்து போங்க. உள்ளே தர உள்ளே குடி தர போங்க போங்க போங்க. இப்போ நைட்டு வந்துட்டாங்க நம்ம காதலன் வீட்டில். என்னென்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இது என்னென்ன
மட்டன்
மட்டன் சுக்கா,
மட்டன் சுக்கா, இது
கறி சாறு,
இது கறிச்சாறு,
கறிச்சாறு, இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இடியாப்பம்,
மட்டன்
இடியாப்பம், அது ஸ்பெஷல் பரோட்டா.
இது என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல் பரோட்டா, ஆர்டர் கொடுத்த பரோட்டா.
ம் ம்
இது நாளோட நிப்பாட்டிட்டாச்சு. நான் தான் சொன்னேன், இல்லாட்டி என்ன வந்து பாஸ்தா வேறு செய்கிறேன்னாப்புல, அதை வந்து ஏனான்ட்டேன்.
ம் ம் ம்
இப்போ கரிஷ்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாதனால மத்தியானம் ஹெவியாக சாப்பிட்டாங்க.
பால். ஆமா
அதனால் இமானுக்கும் கரிஷ்மாவுக்கும் பால். ஓகேவா?
ஆமா
இதை சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வீடியோ வந்து முடிச்சிடுவோம்.
ஆமா.
சும்மா பொழுதையும் சாப்பிடவே கடை டென்ஷனாக வராங்க. இது காதலனுக்காண்டி இந்த வீடியோ எடுத்திருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
<laughs> ம்.
என்னடா ஓடிடுறா. சரி சாப்பிடுவோமா? ஓகே, சாப்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு. போகலாமாடா? வாங்க, வா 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 வா. ஆ இமான் காலில் அடிபட்டுருச்சு. இங்கே வந்து நல்லா இரு. நாளைக்கு வரேன்டா, டாடா சொல்கிறா. வாங்க வாங்க. காதண்ணே பாய். வாமா வாமா, நம்ம வாமா. வீட்டுக்கு வந்தாச்சுங்க. பிள்ளையெல்லாம் ப மட்டையாயிருச்சுங்க. மேக்கு மட்டையாயிருச்சு. நபா மட்டை, இமான் மட்டை. மட்டைனா நல்லா தின்றுச்சுங்க. ரெண்டு பரோட்டா நபா, இது ரெண்டு பரோட்டா ரெண்டு இடியாப்பம்.
ஒன் பரோட்டா ஒன் பரோட்டா ரெண்டு இடியாப்பம்.
இல்லை பொய் சொல்லாத, ரெண்டு பரோட்டா ரெண்டு இடியாப்பம். ஆமாம், நீ வந்து ரெண்டு பரோட்டா நாலு இடியாப்பம். இமானு பாவம் ரெண்டே ரெண்டு இடியாப்பம் சாப்பிட்டான். அங்கிட்டு கரிஷ்மா ஒரு இடியாப்பம் ஒரு பரோட்டா.
ரெண்டு இடியப்பம் தான் சாப்பிட்டேன்.
ஆ ரெண்டு இடியாப்பம் ரெண்டு பரோட்டா, ரைட்டு.
ஏய், ரெண்டு இடியப்பம் மட்டும்தான்
அதிகமா சொல்றது, பொய் சொல்றது எல்லாமே.
அப்படியா? நான் வந்து நான் வந்து
காலைல சாப்பிட்டேன்.
நான் சொல்றேன்,
ஒரு ஒரு பரோட்டா ரெண்டு இடியாப்பம்.
ரெண்டு பரோட்டா.
நாலு பரோட்டா நாலு இடியாப்பம் அப்பா சாப்பிட்டேன்.
ஆ சரி, சாப்பிட்டுட்டு திருப்தியாக வந்து படுத்துட்டோம்.
ஆமா,
நான் வந்து வவுறு பார்த்தீங்களா, அந்த பாருங்க,
எல்லாரும் அங்க காதர இல்ல காதர
இங்கே பாருங்க, இந்த பாருங்க. இப்போ நான் நெஞ்சில் நெஞ்சில் கேமரா வச்சுருக்கேன் பாருங்கள். வயிறை பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கா? நபா வந்து ஒரு கிலோ கூடிருச்சா?
சிஸ்டர் எல்லாம்
நபா ஒன்றரை கிலோ கூடிருச்சு. இமானு ஆமாம், இவன் இது வந்து நான் மூணு கிலோ கூட்டிருச்சு.
தேர்ட்டி எயிட் ஆயிடுச்சு இப்போ.
இல்ல யாருக்கெல்லாம்
ஃபிஃப்டி ஆயிடுச்சு.
இது ஏழு கிலோ கூட்டிருச்சு.
இல்ல இல்ல யாருக்கெல்லாம் உடம்பு கூடனா காத இல்ல காதரந்த வீட்ல சாப்பாடுங்க நல்லா.
போடணுமோ அவிரா வந்துக்கோங்க. ஆமாம், அங்கேயே சாப்பிடுங்க.
ஃபாரூக் வீட்டுக்கு வா.
எல்லார் வீட்டுக்கும் வாங்க, ஓகேவா?
ஆமா, ஃபாரூக் அண்ணா வீட்டுல.
என் வயிறு தான் எனக்கு பிரச்சனைங்க. இங்கே பாருங்கங்க, ஐயோ முடியலையே, எத்தனை மாதம் தெரியலையே. சரி முடிச்சிடுமா வீடியோ?
ஆமா.
பாய் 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 சொல்லுங்கள். பாய் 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 பாய்.